ஜாக்கி சான் தனது மகனுக்கு சொத்துக்களை கொடுக்க மறுத்தார். நம்ப முடியவில்லை என்றாலும் இது உண்மை. பிரபல நடிகர் ஜாக்கி சான் தனது மகனுக்கு அவரது $400 மில்லியன் செல்வத்தை தர மறுத்துள்ளார். இதற்கு பின்னால் உள்ள காரணம் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். அவருடைய மகன் பொறுப்பற்றவனாகவும் செலவின வழக்கத்திற்குட்பட்டவனாகவும் காணப்பட்டான். மேலும் போதைப்பொருள் சம்பந்தமான சட்ட பிரச்சனைகளில் ஈடுபட்டதாலும் சமூகத்துக்கு நல்லதை போதிக்க வேண்டும் என்ற தனது தந்தையின் மதிப்புகளுக்கு விரோதமாக நடந்து கொண்டதாலும் இந்த முடிவை எடுத்துள்ளார். ஜாக்கி சான் இது குறித்து கூறும்போது, நான் அவனுக்கு சிறந்த கல்வியையும் வாழ்க்கையை தொடங்க சிறந்த வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறேன். அவன் திறமைசாலி என்றால் தன் சொந்த முயற்சியில் பணம் சம்பாதிக்கலாம், இல்லையென்றால் என் பணத்தை வீணடிப்பான் என்றார். அதனால் தனது பெரும் செல்வத்தை குழந்தைக்கு தராமல் அதை சமூகத்திற்கு பயனுள்ளவாறு வழங்குவதற்கு தீர்மானித்தார். இந்த பணம் உண்மையில் தேவைப்படுவோருக்கு உதவட்டும், நான் இறந்த பிறகு அதை எடுத்துக்கொள்ள முடியாது என்று கூறினார். நீங்கள் ஜாக்கி சானின் இந்த முடிவுக்கு மதிப்பு கொடுக்கிறீர்களா? ரெஸ்பெக்ட் என்று கமெண்ட் செய்யுங்கள்.